May twenty eight menstrual hygiene day. இது எத்தனை பேத்துக்கு தெரிஞ்சிருக்கு, எத்தனை பேத்துக்கு தெரியல? முக்கியமா எத்தனை பேர் பீரியட்ஸை பத்தி ஓப்பன் அப்பா பேசுறாங்க, இன்னும் எவ்வளவு பேர் ஹெசிடேட் ஆகுறாங்க, நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க.
மே டுவெண்ட்டி எயிட் என்ன டேன்னு தெரியுமா?
No idea.
இல்ல.
தெரியல, தெரியாதுங்க.
Menstrual hygiene day.
Menstrual hygiene.
Wow, நிறைய பேர்த்திட்ட கேட்டோம், உங்களுக்கு தெரியல, நீங்க சொல்லிட்டீங்க. உங்க அப்பா கிட்டயோ இல்ல தம்பி அண்ணா கிட்டயோ உங்களோட மென்சுரல் சைக்கிள் பத்தி சொல்லியிருக்கீங்களா?
சொன்னது.
இல்ல இல்ல இல்ல, அப்பா கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணது இல்ல.
நோ நோ ஹஸ்பண்ட் கிட்ட ஷேர் பண்ணுவோம்.
இல்ல.
ஏன் இல்ல?
அவங்க கிட்ட எப்படி நான் போய் சொல்றது? அவங்க எதுவும் கண்டுக்க மாட்டாங்க ஆக்சுவலா.
கண்டிப்பா சொல்லணும். அப்பதான் நம்மளோட பெயின் தெரியும். அடுத்த லேடிஸ பார்க்கும்போது அவங்களுக்கு தப்பா தோணாது.
ஃபியூச்சர்ல தெரிஞ்சுக்கிட்டாதான் வர பசங்களாவது அவங்க ஒய்ஃப் இல்ல சிஸ்டர் அவங்க எல்லாத்தையுமே கண்டிப்பா கேர் பண்ணுவாங்க. இல்லைன்னா இதெல்லாம் காமனா போயிடும். இப்ப வரைக்கும் ஸ்டில் ஆனா நான் எல்லாத்துட்டையுமே சொல்லிட்டு தான் இருக்கேன். எனக்கு பையன் இருக்கான். இப்ப இருந்து அவனை சொல்லி கொடுத்து தான் வளர்த்திட்டு இருக்கேன். ஸோ அது தெரிஞ்சுக்கிற விஷயம் நல்லதுதான்.
FEMI9 பிராண்ட் யூஸ் பண்ணிருக்கீங்களா?
இல்ல. பிராண்ட் இருக்குன்னு தெரியும்.
யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஸோ இதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களோட பீரியட்ஸ் சம்பந்தப்பட்ட எல்லா ஹைஜீன் ப்ராப்ளமும் நமக்கு சரியாயிடும். ஓகே.
Yeah, okay.
பொட்ட புள்ள போக உலகம் பாத போட்டு வைக்கும்.